வணக்கம், welcome to Easy English channel. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இன்னைக்கு டே டு டே லைஃப்பில் பேசக்கூடிய சில சென்டென்ஸ் பார்க்கலாம். அவர் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவார், நான் அவர் கொஞ்ச நேரத்தில் வருவார், அவன் கொஞ்ச நேரத்தில் படிப்பான், நான் கொஞ்ச நேரத்தில் சமைச்சிருவேன், இந்த மாதிரி தான் சொல்லுவோம் இல்லைங்களா? இதை எப்படி கொஞ்ச நேரத்தில் கொஞ்ச நேரத்தில் அப்படிங்கிறத எப்படி நம்ம இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கலாம். மற்றது எல்லாமே நமக்கு தெரியும். இப்போ அவர் அப்படின்னா என்ன சொல்லுவோம்? ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் தானே எழுதுவோம். ஹீ வருவார், அது வந்து ஃபியூச்சர் டென்ஸ், இனிமே தான் வரப்போறாரு, அதனால will. He will வர்றதுக்கு என்னங்க இங்கிலீஷில்? கம். He will come அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் வருவார். எப்போ வருவார்? கொஞ்ச நேரத்தில். அந்த கொஞ்ச நேரங்கிறது தான் இன் அ while. In a while அப்படின்னா கொஞ்ச நேரத்துல அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? He will come in a while அப்படின்னா கொஞ்ச நேரத்துல அவரு வருவாரு அப்படின்னு சொல்றோம். Okay, next sentence. Next sentence பாருங்க. அவ அவ வந்து கொஞ்ச நேரத்துல கிளம்புவா அப்படின்னு சொல்றோம். இப்போ நம்ம வீட்டுக்கு யாரோ கெஸ்டோ இல்லை ஃப்ரெண்ட்ஸோ யாரோ வந்திருப்பாங்க, எப்போ கிளம்புறாங்க அப்படின்னு கேட்குறாங்கன்னு வச்சுக்கலாம். வந்து கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுவா அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அதுதான் இது. இப்போ சப்ஜெக்ட் யாரு? She will. She will leave. கிளம்புறது. She will leave, அவ கிளம்பிடுவா. எப்போ? இன் அ வைல், இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவ கிளம்பிடுவா அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, இப்போ இன் அ வைல் அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் அப்படின்னு அர்த்தம். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்க. அவர்கள் கொஞ்ச நேரத்துல ஆரம்பிப்பாங்க அப்படின்னு சொல்றோம். எதையோ ஒண்ணு அவங்க கொஞ்ச நேரத்துல ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்றோம். இப்ப பாருங்க, அவர்கள் they they will start. தொடங்குறது அப்படின்னா ஸ்டார்ட், ஆரம்பிப்பாங்க. They will start, அவர்கள் ஆரம்பிப்பார்கள். எப்ப? இன் அ வைல். இன் அ வைல் அப்படின்னா கொஞ்ச நேரத்துல, இன்னும் கொஞ்ச நேரத்துல அவர்கள் ஆரம்பிப்பாங்க அப்படின்னு சொல்றோம். இன்னும் கொஞ்ச நேரத்துல அவங்க விளையாட ஆரம்பிப்பாங்க அப்படின்னா they will start to play. They will start to play in a while. அவங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல விளையாட ஆரம்பிச்சிருவாங்க, ஆரம்பிப்பாங்க அப்படின்னு சொல்றோம். Okay, next sentence.
இப்போ நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்க. நான் கொஞ்ச நேரத்தில் முடிச்சிருவேன். இப்போ ஏதோ ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருப்போம். நீ எப்போ தான் அந்த வேலையை முடிப்பேன்? கொஞ்ச நேரத்தில் கொஞ்ச நேரத்தில் நான் இந்த வேலையை முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறோம். பாருங்க, I will, subject யாரு? ஐ. I will finish, நான் முடிப்பேன். எப்போ முடிப்பேன்? இன் அ வைல், இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் அதை முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்க. அவன் கொஞ்ச நேரத்தில் அதை கொண்டு வந்துருவான். Don't worry, கவலைப்படாதீங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவன் கொண்டு வந்துருவான் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ எப்படி சொல்லலாம்? சப்ஜெக்ட் he, he will, கொண்டு வர்றது தான் இந்த இடத்துல வேர்பே, பிரிங். He will bring. எதை? அதை. He will bring it, அதை அவன் கொண்டு வருவான். எப்போ? கொஞ்ச நேரத்தில். இன் அ வைல், இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவன் கொண்டு வருவான் அப்படிங்கிறத நம்ம இப்படி தான் சொல்லணும். He will bring it in a while. கொஞ்ச நேரத்தில் அவன் அதை கொண்டு வந்துடுவான். Don't worry, please don't worry, தயவுசெய்து கொஞ்சம் கவலைப்படாதீங்க, அவன் கொஞ்ச நேரத்தில் அவன் கொண்டு வந்துடுவான். Okay, next sentence. Next sentence பாருங்க. நாங்கள் கொஞ்ச நேரத்தில் திரும்பிடுவோம். இப்போ எங்கேயோ வெளில போயிருப்போம், எப்போ வரீங்க? இந்த கொஞ்ச நேரத்தில் திரும்பிடுவோம், இப்போ உடனே வந்துடுவோம் அப்படின்னு அப்படின்னு தானே சொல்லுவோம். நாங்கள், நாங்களுக்கு இங்கிலீஷில் we. We will, திரும்புறதுக்கு return verb. We will return எப்போ? இன் அ வைல். இன் அ வைல், வைல்னா கொஞ்ச நேரத்தில் நாங்கள் திரும்பிடுவோம். We will return in a while. Okay, next sentence பாருங்க. நான் கொஞ்ச நேரத்தில் பணத்தை கட்டிடுவேன். இப்போ நம்ம ஸ்கூலில் படிக்கலாம், எப்போ பணம் கட்டுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க, வெளியில் பனிஷ்மெண்ட் மாதிரி கொடுக்குறாங்கன்னா, மேம் ப்ளீஸ் வெயிட், நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் பணம் கட்டிடுவேன் அப்படி தான் நம்ம சொல்லுவோம். அதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா பாருங்க, I I will pay, I will pay the money. I will pay the மணின்னா என்ன? நான் பணத்தை கட்டிடுவேன். எப்போ? கொஞ்ச நேரத்தில். In a while. Please wait ma'am, I will pay the money in a while. கொஞ்சம் வே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் பணத்தை இன்னும் கொஞ்ச நேரத்தில் கட்டிடுவேன் அப்படின்னு சொல்கிறோம். I will pay the money in a while. இப்போ இதே நம்ம பிள்ளைங்கள்ட்ட நம்ம சொல்கிறோம், நம்ம அஸ் பேரண்ட்டாக நம்ம குழந்தைங்கள்ட்ட சொல்கிறோம், நான் கொஞ்ச நேரத்தில் உனக்கு பணம் போட்டு விட்டுறேன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? நான் உனக்கு பணம் அனுப்புகிறேன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் உனக்கு பணம் அனுப்புகிறேன். அதை எப்படி சொல்லலாம்? அதே தான், I will send. I will send the money. இது பேங்கிறது இந்த இடத்துல கட்டுறது, அதுதான் பே சொல்கிறோம். இந்த இடத்துல நம்ம அனுப்புகிறோம், சென்ட் இல்லை send. Sorry, I will send the money. நான் உனக்கு பணம் அனுப்புகிறேன். I will send the money to you. நான் உனக்கு பணம் அனுப்புகிறேன். எப்போ அனுப்புகிறேன்? இன்னும் கொஞ்ச நேரத்தில். இன் அ வைல். கொஞ்ச நேரத்தில் நான் உனக்கு பணம் அனுப்பிடுறேன் அப்படிங்கிறத இப்படி தான் சொல்லணும். I will send the money to you in a while. Okay, இது வந்து நான் கொஞ்ச நேரத்தில் பணத்தை கட்டிடுவேன் அப்படிங்கிறது I will pay the money in a while. Okay, இப்போ கொஞ்ச நேரத்தில் அப்படின்னா இங்கிலீஷில் இன் அ வைல் வச்சு நீங்கள் பேசலாம். நிறைய சென்டென்ஸ் பேசிக்கலாம். டே டு டே லைஃப்பில் பேசக்கூடிய இன் அ வைல் வந்து நம்ம அடிக்கடி தேவைப்படும். கொஞ்ச நேரத்தில் கொஞ்ச நேரத்தில் நான் சமைச்சிருவேன் அப்படிலாம் சொல்லுவோம் இல்லைங்களா? அதுக்கு நீங்கள் இனிமேல் இன் அ வைல் பயன்படுத்தி நீங்கள் டே டு டே லைஃப்பில் பேசி பாருங்க. நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்க. அவர் கொஞ்ச நேரத்தில் வருவேன் என்றார். அவர் கொஞ்ச நேரத்தில் வருவேன். இப்போ ஒரு மீட்டிங்க்கு நம்ம வெயிட் பண்ணிட்டு உட்காந்துருப்போம். நம்ம பிரின்ஸிபால் வருவாங்க அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு உட்காந்துருக்கோம். அப்போ கேட்கலாம், எப்போ சார் வராங்க? அவர் இப்போ கொஞ்ச நேரத்தில் வருவேன்னு சொல்லியிருக்காரு. அவர் சொல்லியிருக்காரு. அப்புறம் அவர் சொன்னதை அவர் சொல்கிறாரு. ஓகேவா? இப்போ பாருங்க, he said, அவர் சொன்னார். என்ன சொன்னார்? He will come. He will come. அவர் அவர் வந்து வர்றதா அவர் சொல்லியிருக்கிறாரு. எப்ப? இன் அ வைல். இன்னும் கொஞ்ச நேரத்துல அவர் வர்றதா சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம இப்படிதான் சொல்லணும். He said he will come in a while. அவர் கொஞ்ச நேரத்துல வருவேன் என்றார், வருவேன்னு சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறத இதை சொல்றோம். He said he will come in a while. Okay, இப்போ நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்க. நான் கொஞ்ச நேரத்துல அங்க இருப்பேன். ஜஸ்ட் அ மினிட், நான் கொஞ்ச நேரத்துல நான் அங்க இருப்பேன் அப்படின்னு சொல்றோம். இப்போ பாருங்க, I will be, இதுதான் வேர்ப். I will be, நான் அங்க இருப்பேன். எங்க? There. I will be there in a while. நான் கொஞ்ச நேரத்துல நான் அங்க இருப்பேன் அப்படிங்கிறத நம்ம இப்படிதான் சொல்லணும். I will be there in a while. நான் கொஞ்ச நேரத்துல நான் அங்க இருப்பேன் அப்படின்னு சொல்றோம். இதையே அவ கொஞ்ச நேரத்துல அங்க இருப்பா அப்படிங்கிறத நம்ம சப்ஜெக்ட் மட்டும்தான் மாத்த போறோம். She will be there in a while. அவ இன்னும் கொஞ்ச நேரத்துல அங்க இருப்பா அப்படின்னு சொல்றோம். Okay, got it? Next.
இப்போ நெக்ஸ்ட் பாருங்க. இப்போ இன் இன் அ வைல் அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? இது வரைக்கும் பார்த்த எல்லா சென்டென்ஸும் இன் அ வைல் வச்சு பார்த்தோம், கொஞ்ச நேரத்தில் அப்படின்னு பார்த்தோம். ஓகேவா? இதையே after a while, after a while அப்படின்னா இதுலயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆஃப்டர் அப்படின்னா கொஞ்ச நேரம் கழிச்சு, எ வைல் கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படின்னு. இது கொஞ்ச நேரத்தில். இன் அ வைல் அப்படின்னா கொஞ்ச நேரத்துல அவர் வந்துருவாரு, கொஞ்ச நேரம் கழிச்சு வந்துருவாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு வருவாருங்கிறத ஆஃப்டர் எ வைல் தான் சொல்லணும். இப்ப பாருங்க, he he will come after a while. நம்ம சொல்ற சுச்சுவேஷனை பொறுத்து தான் நீங்க இன் அ வைல் சொல்லணுமா இல்ல ஆஃப்டர் எ வைல் சொல்லணுமாங்கிறத முடிவு பண்ணிடணும். இந்த கொஞ்ச நேரத்துல வந்துருவாரு அப்படின்னா இதை சொல்லுங்க, he will come in a while. இந்த கொஞ்ச நேரம் கழிச்சு வருவாரு அப்படின்னா he will come after a while. கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படின்னா ஆஃப்டர் எ வைல். இதையே வந்து after some time, after a வைல்னாலும் after some டைம்னாலும் ரெண்டும் ஒன்று தான், சேம் மீனிங் தான். ஆஃப்டர் சம் டைம், இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வருவாரு அப்படிங்கிறத நம்ம இப்படி தான் சொல்லணும். ஓகேவா? ரெண்டுமே சேம் மீனிங். ஆஃப்டர் எ வைலும் ஆஃப்டர் சம் டைமும் என்ன அர்த்தம்னா கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படின்னு அர்த்தம். இன் அ வைல் அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் அப்படின்னு அர்த்தம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்ச உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.